எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் சீமான் மேல போடப்பட்டிருக்கிற அந்த வழக்கை விசாரிச்சு சீமானுக்கு சீர்வரிசையை சிறப்பா செய்யறதுக்காக ஒரு சிறப்பு அதிகாரியை அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறதா நேத்து ஒரு செய்தி வந்தது. அந்த அதிகாரி அந்த வழக்கு சம்பந்தமா நொன்னனுக்கு சம்மன் அனுப்புறதுக்கு தயாராகிக்கிட்டு இருக்கிறதா இன்னைக்கு ஒரு செய்தி வந்திருக்குது. அடுத்தடுத்த நாட்கள்ல நொன்னனுக்கு ஆப்பு வெற்றிகரமா அனுப்பப்பட்டு விட்டதுன்னு செய்திகள் வரும்னு நினைக்கிறேன். இதுல இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு என்னன்னா, இந்த விஷயத்தை நொன்னை எப்படி ஹேண்டில் பண்ண போறாருங்கிறது தான். ஏன்னா நொன்னை பொதுவா ஊழ ஊதார்களை எல்லாம் ஒரு மாதிரி பொத்தம் பொதுவா குத்து மதிப்பாவே தான் விடுவாரு. வெட்டி புடுவேன், குத்தி புடுவேன், உங்களை எல்லாம் வெட்டி புதைக்கிறதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன். நான் சாகிறதுன்னு ஆயிடுச்சுன்னா உங்களை எல்லாம் வெட்டிட்டு தான் சாவேன், உங்க அத்தனை பேர்த்துக்கும் சமாதி கட்டுறதுக்கு தான் நான் அவதாரம் எடுத்து வந்திருக்கேன்னு பொத்தம் பொதுவாக தான் சவால் விடுவாரு. ஆனா இந்த விஷயத்துல கொஞ்சம் தப்பு நடந்துருச்சு. ஓட்ட நொன்னனை வசமா சிக்க விட்டுட்டான். அதனால நொன்னை இந்த கேஸை எப்படி எதிர்கொள்ள போறாருங்கிறது கண்டிப்பா இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயமா தான் இருக்க போகுது. மேக்சிமம் நொன்னை காலில் உளுந்து கதறி தான் இந்த பிரச்சனையை தீர்க்க பார்ப்பாரு. காலை இறுக்கி பிடிச்சிக்கிட்டு என்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்லுங்க, அப்பதான் விடுவேன், இல்லைன்னா காலை விட மாட்டேன்னு கிடந்து கதறி தான் இந்த பிரச்சனையை தீர்க்க பார்ப்பாரு. ஏன்னா ஏற்கனவே விஜயலட்சுமி வீரலட்சுமின்னு அத்தனை லட்சுமிகள்ட்டையும் அண்ணன் அந்த கூத்தை தான் பண்ணாரு. இந்த பக்கம் வீராவேசமா பேசிட்டு அந்த பக்கம் போய் ஐம்பதாயிரம் கொடுக்குறேன், ஒரு லட்சம் கொடுக்குறேன், சேலை எடுத்து கொடுக்குறேன், சுடிதார் எடுத்து கொடுக்குறேன், என்ன உனக்கு என்ன வேணுமோ எல்லாத்தையும் பண்றேன், எப்படியாவது என்ன இந்த கேஸ்ல இருந்து ரிலீஸ் பண்ணி விடு அப்படின்னு அந்த பக்கம் பின்பக்கமா அதை சமாளிக்க முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருந்தாரே தவிர கடைசி வரைக்கும் விஜயலட்சுமி கேஸ்ல எல்லாம் சீமான் நேரடியா ஆஜராகவே இல்லை. கடைசியா கட்டம் கடைசியா வேற வழியே இல்லை, இதுக்கப்புறமும் போகலன்னா அரெஸ்ட் வாரண்ட் கொடுத்துருவாங்க, அரெஸ்ட் வாரண்ட் கொடுத்துறதுக்கு அப்புறமா நாம போய் ஆஜரானோம்னா அது அவ்வளவு கௌரவியா இருக்காது அப்படிங்கிற ஒரு நிலைமையில தான் அண்ணன் ஆஜரானாரே தவிர அதுக்கு முன்னாடி எல்லாம் காலை கட்டி பிடிச்சிக்கிட்டு கதற வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அநேகமா இதுலயும் அதுதான் நடக்கும்னு நினைக்கிறேன். உள்ள கதறிட்டு வெளியில வந்து அது ஆபீசர் மிரண்டாப்புல இல்ல, சீமான் நாங்க உங்க கட்டுப்பாட்டுல இருக்கிறோமா இல்ல நீங்க எங்க கட்டுப்பாட்டுல இருக்கிறீங்களா தெரியலன்னு ஆபீசர்கள்லாம் குழம்பி போயிட்டாங்க. அந்த மாதிரி உள்ள விட்டு திருப்பு திருப்புன்னு திருப்பி காட்டு காட்டுன்னு ஆபீசர்களை காட்டி விட்டனால அப்படின்னு தம்பிகள்கிட்ட ஊழ ஊதார் விடுவாரு. ஆனா உள்ள நொன்ன கா காலில் விழுந்து கதறிட்டு தான் வந்திருப்பாரு. எது எப்படி இருந்தாலும் நமக்கு என்டர்டைன்மெண்ட் கன்ஃபார்மு. அதே மாதிரி இதை காரணமா வச்சு அந்த பக்கம் திரள் நிதி கலெக்ஷனா ரொம்ப சீரும் சிறப்புமா நடக்கும். அதாவது எஸ்சி எஸ்டி மக்களுக்காகவே அனுதினமும் உழைச்சிக்கிட்டு இருக்கிற அண்ணன் மேலேயே எஸ்சி எஸ்டி கேஸா, என்னங்க இது அநியாயம், என்னங்க இது வரலாற்று துயரம். இந்த கேஸை நடத்துறதுக்கு அண்ணனுக்கு திரள் நிதியை அப்படியே தூக்கி கொடுங்க கிள்ளி கொடுக்காதீங்க, அள்ளி கொடுங்க தூரத்து உறவுகளேன்னு ஓட்ட உடச தம்பிகள்லாம் ஒப்பாரி வைக்க தான் போறானுங்க. எது எப்படி இருந்தாலும் நமக்கு ஜாலி கன்ஃபார்மு. அந்த ஜாய்ஃபுல் மொமெண்ட்டுக்காக வெயிட் பண்ணுவாங்கிறேன். மற்றபடி தவெக தலைவர் விஜய சீமான் தம்பிகள்லாம் மென்மையா ரொம்ப மென்மையா கடிச்சு வைக்க ஆரம்பிச்சிருக்கிறானுங்க. ஏன்னா அந்த ராகுல் காந்தி நியூஸ் தான். விஜய் போட போற அந்த மாநாட்டில் ராகுல் காந்தி சீஃப் கெஸ்டா கலந்துக்க போறாரு அப்படின்னு ஒரு நியூஸ் நம்ம ஊர்ல அப்படியே பரவலா பேசப்பட்டுக்கிட்டு இருக்குது. அதை அடிப்படையா வச்சுதான் தம்பிகள்லாம் விஜய் மேல பாஞ்சி பெறாண்ட ஆரம்பிச்சிருக்கிறானுங்க. ஆக்சுவலா இந்த நியூஸ் என்ன கதைன்னு எனக்கே புரியல. அதாவது எதுக்காக இந்த நியூஸ் கசிய விடப்படுது? அந்த பக்கம் விஜய் தரப்புல இருந்து அபிஷியலா என்ன சொல்றாங்கன்னா, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, ராகுல் காந்திக்கெல்லாம் எந்த அழைப்பும் விடப்படலை, அது வந்து தவெக மாநாடு, தளபதி விஜய் அதுல கலந்துக்கிறாரு, அவரை தவிர வேற யாருக்கும் அங்க எந்த வேலையும் இல்லை அப்படிங்கிற மாதிரியே அவங்க சொல்றாங்க. அதே நேரம் நம்ம ஊர்ல இருக்கிற டிவி மீடியா பேப்பரு எல்லாத்துலேயுமே இது ஒரு நியூஸா தொடர்ந்து கசிய விடப்பட்டுக்கிட்டே இருக்குது. இதுக்கு என்ன கணக்குன்னு எனக்கு புரியல. கண்டென்ட் இல்லைங்கிறதுனால இவங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறாங்களா, இல்ல உண்மையிலேயே விஜய் தரப்புல இருந்து தான் இந்த செய்தி கசிய விடப்பட்டிருக்குதா, எனக்கு புரியல. அதுவும் சில பேப்பர்கள் எல்லாம் என்ன போட்டிருக்கிறாங்கன்னா, விஜய் மாநாட்டுக்கு வெறும் ராகுல் காந்தி மட்டும் வர போறதில்ல, சவுத் இந்தியாவோட மொத்த சீஃப் மினிஸ்டர்களும் வந்து கலந்துக்க போறாங்க. கேரளாவில் பினராயி விஜயன், கர்நாடகாவில் டி கே சிவகுமார், தெலுங்கானாவில் ரேவந்த் ரெட்டி, ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடுன்னு அத்தனை பேருமே வந்து கலந்துக்க போறாங்க. அதுல அவங்களுக்கும் ஒரு லாபம் இருக்குது. ஏன்னா தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, டோட்டல் சவுத் இந்தியாவிலேயே விஜய்க்கு பெரிய ஒரு பெரிய ஃபேன் பேஸ் இருக்குது. அந்த ஃபேன் பேஸை யூஸ் பண்ணி அவங்க ஓட்டு வாங்குறதுக்காகவாவது இந்த விஜயோட மாநாட்டில் அவங்க எல்லாம் கலந்துக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி சில பேப்பர்களில் போட்டிருக்கிறான். அதுலேயும் குறிப்பாக ஒரு பேப்பரில் என்ன சொல்றான்னா, விஜய் சவுத் இந்தியாவில் இருக்கிற சீஃப் மினிஸ்டர்களை மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை அரசியல் கட்சிகளையுமே தன்னோட மாநாட்டுக்கு கூப்பிட போறாரு. திமுக, அதிமுக, பிஜேபி, விசிக, பாமகன்னு அத்தனை பேர்த்துக்குமே அழைப்புதல் விடத்தான் போறாரு. இவங்களும் அதுல போய் கலந்துக்கத்தான் போறாங்க. முக்கியமான அதாவது அந்தந்த கட்சிகளோட தலைவர்கள்லாம் அத்தனை பேரும் போய் கலந்துக்கிறாங்களோ இல்லையோ, அவங்க கட்சி சார்பா முக்கியமான ஆள் யாரையாவது அந்த மாநாட்டுக்கு அனுப்பி வைக்க தான் போறாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சில பேப்பர்ல போட்டிருக்கிறாங்க. அதாவது இந்த குழந்தை பிறந்ததுன்னு வைங்க, ஒரு வீட்டில் புதுசாக குழந்தை பிறந்ததுன்னா அந்த வீட்டோட தூரத்து சொந்தங்கள்லாம் வந்து பார்ப்பாங்க. அது வரைக்கும் முறுக்கிட்டு தான் இருந்திருப்பாங்க, ஆத்தா அம்மான்லாம் பேசி சண்டை போட்டிருப்பாங்க. ஆனாலும் குழந்தை பிறந்துருச்சே, இப்போ போய் அந்த சண்டையெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டு முறுக்கிட்டு நிற்க முடியுமா? ஒரு சம்பிரதாயமா ஒரு மரியாதை நிமித்தமா போய் அந்த குழந்தையை பார்த்து கையில் ஒரு நூறுரூவா காசை கொடுத்து ஏதாவது வாழ்த்தி நல்லபடியாக நாலு வார்த்தை பேசிட்டு வருவான் அப்படின்னு சம்பந்தமே இல்லாதவங்கெல்லாம் அந்த குழந்தைய வாழ்த்துறதுக்கு போவாங்க. அந்த அடிப்படையில் விஜய் கட்சி வந்திருக்குது இல்லையா, இது ஒரு புது குழந்தை மாதிரி இல்லையா, அந்த லாஜிக்கை சொல்லி எல்லாருமே அந்த கட்சியோட மாநாட்டில் போய் கலந்துக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குதுங்கிற மாதிரி சில பேர் சொல்றாங்க. இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மைன்னு நமக்கு தெரியாது, எந்த அளவுக்கு நடக்க போகுதுன்னு நமக்கு தெரியாது. ஆனா இப்படி ஒரு டாக் இருக்குதுன்னு வைங்க. இதுதான் சீமான் தம்பிகளை மென்மையா, ரொம்ப மென்மையாவது கொஞ்சம் டென்ஷன் பண்ணி விட்டுருக்குது. ஏன்னா இப்படி எழுதுற எந்த பேப்பர் காரணமே விஜய் சீமானையும் தன்னோட மாநாட்டுக்கு கூப்பிடுவாரு அப்படின்னு மறந்து போய் கூட எழுதல. அப்புறம் தம்பிகள் டென்ஷன் ஆவானுங்கல்ல. எனக்கு இது ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்குது. அதாவது உண்மையிலேயே ராகுல் காந்தி விஜயோட மாநாட்டில் வந்து கலந்துக்கிறாரா இல்லையாங்கிறது வேற விஷயம். ஆனா விஜய் ராகுல் காந்தியோட இணக்கமா இருக்கிறத தான் விரும்புறாரு, காங்கிரஸை ஒரு மாதிரி கட்டி அணைச்சிக்கத்தான் விரும்புறாரு அப்படிங்கிற அந்த செய்தி பத்தாதா சீமான் தம்பிகளை எல்லாம் சொரிஞ்சு விட, அவனுங்களை எல்லாம் வெறி நாய் கடிச்ச மாதிரி குலைக்க விடுறதுக்கே இந்த மேட்ரு பத்தாதா? ஏன்னா காங்கிரஸ் இன விரோதி, அந்த இன விரோதியை தானே விஜய் கட்டி பிடிச்சிக்க முயற்சி பண்றாரு. அப்போ விஜயும் இன விரோதி தாண்டா கூமுட்டைகளா, ஏன்டா அதை பத்தி நீங்க பேச மாட்டீங்க, உங்க நொன்ன வாயவே திறக்க மாட்டேங்கிறாருன்னு லைட்டா அவனுங்களை எல்லாம் ட்விஸ்ட் பண்ணி விட்டா, சொரிஞ்சு விட்டா நமக்கு ஜாலியா பொழுது போகும்ல. அதனால இந்த நியூஸ் ஒரு வகையில எனக்கு ஹாப்பி தான். எப்படியும் நொன்ன வாயை திறந்து தானே ஆகணும். காங்கிரஸை கட்டி அணைக்கிற விஜய் தமிழின விரோதியா இல்லையான்னு நொன்ன வாயை திறந்து விலக்கி தானே ஆகணும். அந்த மொமெண்ட்டுக்காக தான் I am waiting. இது எல்லாத்துக்கும் மேல முந்தா நாள் நொன்னனோட அரசியல் அஸ்திவாரத்துக்கே ஆப்படிக்கிற மாதிரியே, அண்ணனுடைய அரசியலையே அப்படியே குழி தோண்டி புதைக்கிற மாதிரியே அவர் கட்சியை சார்ந்த ஒருத்தரை ஒரு சோழி பார்த்தாரு. அதுதான் செமத்தியான மேட்ரு. அதாவது நாம் தமிழர் கட்சி சார்பா சன் நியூஸ்ல விவாதத்துல ஸ்ரீதர்னு ஒரு லாயர் கலந்துக்கிட்டாரு. அவர் தான் அண்ணனுடைய தேரை இழுத்து தெருவில் விட்டுருக்கிறாரு. அண்ணனுக்கு ஆப்படிக்கிற வேலையை தெளிவா செஞ்சிருக்கிறாரு. அதாவது தமிழ் தேசியம்னா என்னன்ற கேள்விக்கு அவர் ஒரு விளக்கம் சொல்றாரு. அதாவது தமிழர்கள் தமிழ்நாட்டை ஆளணும், தமிழ்நாட்டுடைய உச்சபட்ச பதவியான முதலமைச்சர் பதவியை ஒரு தமிழ் அடைஞ்சாதான் அதுதான் தமிழ் தேசியம்னு அவர் சொல்ல போக, அங்க இருக்கிறவங்க எல்லாம் அப்போ இப்போ ஆல்ரெடி தமிழ் தேசியம் தானே இங்க இருக்குது, இப்ப இருக்கிறவங்க எல்லாம் தமிழர்கள் தானேன்னு கேள்வி கேட்க, இல்ல இல்ல இவங்கெல்லாம் தமிழர்கள் கிடையாதுன்னு அவரு சொல்ல, எதிர்த்தரப்புல இருந்தவங்க எல்லாம் செம்ம டென்ஷன் ஆயிட்டாங்க. சரி, இப்ப ஆண்டுகிட்டு இருக்கிறவங்க எல்லாம் தமிழன் கிடையாது, ரைட்டு, நீங்க எப்படி தமிழா, உங்க நொன்னை எப்படி தமிழன், யார் தமிழன் யார் தமிழன் இல்லைன்னு சொல்றதுக்கு உண்டான அதிகாரம் எல்லாம் உங்களுக்கு எங்கிருந்து வந்தது, யார் கொடுத்தா, என்ன இது கிறுக்குத்தனமான, என்ன இது அயோக்கியத்தனமான பேச்சுன்னு அந்த சிறிதரை அங்கேயே பிடிச்சி ஒரு காட்டு காட்டி விட்டாங்கன்னு வைங்க. மேட்ரு அது இல்லை, இந்த ஸ்ரீதரு என்னன்னே தெரியாம பேசிக்கிட்டு இருக்கிறாப்புல. அண்ணனுடைய அரசியலையே அவர் சரியா புரிஞ்சுக்கல. ஆக்சுவலா இந்த தமிழ்நாட்டை தமிழன் ஆளணுங்கிறது தான் தமிழ் தேசியம்ங்கிறத சீமானே இப்ப பேசுறது கிடையாது. ஓட்ட உடச தம்பிகள், இடும்பாவனம், காளியம்மா வகையராக்கள் யாருமே இப்போ தமிழ்நாட்டை தமிழன் ஆள்றதுதான் தமிழ் தேசியம்ங்கிற இந்த பீத்த கதையை சொல்றதே கிடையாது. இதெல்லாம் சீமான் ஆரம்ப கட்டத்துல, அதாவது ஓட்டரசியலுக்கு வந்தார் இல்லையா ரெண்டாயிரத்தி பதினாறு காலகட்டம், அந்த சமயத்துல தான் தமிழ்நாட்டை தமிழ் ஆள்றதுதான் தமிழ் தேசியம்னு வளைச்சு வளைச்சு பேசிக்கிட்டு இருந்தாப்புல.
அந்த சமயம்ங்கிறது, அந்த காலகட்டம்ங்கிறது பிராமணர்களை எல்லாம் தமிழர்கள் ஆக்குற முயற்சியில சீமான் தீவிரமா இருந்த காலகட்டம். பிராமணர்கள் தமிழ்நாட்டில் தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்புறம் அவங்கள நானும் கைவிட்டுட்டா எப்படி? மூவாயிரம் வருஷமா அவங்க இங்க தானே இருக்கிறாங்க, அப்புறம் அவங்களும் தமிழர்கள்ங்கிற அந்த லிஸ்ட்ல தானே வருவாங்க, அப்புறம் அது அப்படித்தானே வரும் அப்படின்னு பார்ப்பன கூட்டத்தை தமிழர்கள் ஆக்குற முயற்சியில அண்ணன் மும்முரமா இருந்த அந்த காலகட்டத்தில் தான் இந்த தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும், இப்ப ஆண்டுகிட்டு இருக்கிற ஜெயலலிதா தமிழர் கிடையாது, அதே மாதிரி எம்ஜிஆர் கருணாநிதி இவங்க யாருமே தமிழர் கிடையாது, இவங்க எல்லாத்தையும் ஒழிச்சுட்டு நம்ம யாராவது ஆண்டாதான் அது உண்மையான தமிழ் தேசியம் அப்படிங்கிற அந்த உருட்டையெல்லாம் அண்ணன் அந்த காலத்துல தான் உருட்டிக்கிட்டு இருந்தாரு. அது அன்னைக்கு தேதிக்கு ஒரு வரவேற்பை பெற்ற விஷயமா தான் இருந்தது. ஏன்னா அப்ப அண்ணன் ஒரு ஒரு புது முகம், நொன்னம் பேசுறதெல்லாம் ஒரு புரட்சிகரமா அப்ப தெரிஞ்சுது. சீமான்னு ஒருத்தர் வந்திருக்கிறாப்புல, என்னமா பேசுறாரு தெரியுமா, திராவிடம்னா என்னங்கிறாரு, இங்க யாரு திராவிடர்கள், நாமெல்லாம் தமிழர்கள், எதுக்காக எங்களை எல்லாம் திராவிடர்கள்னு சொல்றீங்கன்னா டிஎம்கே ஏடிஎம்கே எல்லாம் பார்த்து கேள்வி கேட்கிறாரு, என்னமா பேசுறாருங்கிறீங்க, தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும், தம் இவங்கெல்லாம் தமிழர்கள் கிடையாதுன்னு விட்டு விளாசுறாப்புல அப்படின்னு அந்த காலகட்டத்தில் ஆரவாரமா நொன்னனை நிறைய பேர் கொண்டாடினாங்க. அவ்வளவுதான், நொன்ன அதை அத்தோட ஊத்தி மூடிட்டு இப்போவெல்லாம் தமிழ் தேசியம்ங்கிறது என்னன்னா இயற்கையை காப்பாத்துறது, மலையை காப்பாத்துறது, மண்ணை காப்பாத்துறது, சாமியை காப்பாத்துறது, சாஸ்திரத்தை காப்பாத்துறது, இதெல்லாம் தான் தமிழ் தேசியம்ங்கிற மாதிரி இப்போ ஒரு மாதிரி உருட்டி கழுவிக்கிட்டு இருக்கிறாரு. திடீர்னு ஏன் இந்த மாற்றம், ஏன் இந்த ஞானோதயம் நொன்னனுக்குன்னா, அதாவது அந்த மாதிரி இப்ப பேசுனா சீமான் சங்கி நாக்பூர நக்கர நாயின்னு நாமெல்லாம் ப்ரூவ் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு வாய்ப்பை நொன்னனே ஏற்படுத்தி கொடுத்த மாதிரி ஆயிரும். நாம கேட்போம்ல, சரிப்பா தெலுங்கையும் ஒரு மொழியா அவங்க எல்லாம் பேசுறாங்கன்றதுனால அவங்களையெல்லாம் தமிழர்கள் கிடையாதுங்கிற, அவங்களோட தாய்மொழி தெலுங்கு, அதனால அவங்க எல்லாம் தமிழர்கள் கிடையாதுங்கிற, ரைட்டு. நிர்மலா சீதாராமன் தமிழரா இல்லையா? அச்சிராஜா தமிழரா இல்லையா? ரங்கராஜ் பாண்டே தமிழரா இல்லையா? குருமூர்த்தி தமிழரா இல்லையா? இதுக்கு விளக்கம் சொல்ல. ஏன்னா இவங்களுக்கும் தாய்மொழி தமிழ் கிடையாது. சமஸ்கிருதத்தை தாய்மொழியா வச்சிருக்கிற பார்ப்பனர்களை நீ தமிழர்களா ஏத்துக்குவ, தெலுங்கு பேசுறான்ற காரணத்துக்காகவே அவங்களையெல்லாம் தமிழர்கள் கிடையாதும்பியா? என்னையா இது அயோக்கியத்தனமா இருக்குதுன்னு நாம அண்ணனை போட்டு கிளி கிளின்னு கிழிச்சு எடுத்துருவோம்ல. அதனாலதான் அண்ணன் இப்ப அதை பேசுறதுல, அப்போ அவ்வளவா அது சம்பந்தமான விழிப்புணர்வு கிடையாது. அண்ணன் அப்போ புதுசா வந்திருக்கிற ஒரு புரட்சிக்கார மாதிரி தெரிஞ்சாரு. அதனாலதான் அதுலயும் இவங்க நம்ம ஊர்க்காரங்க பேசுற தெலுங்குக்கும் ஆந்திராவில் பேசப்படுற தெலுங்குக்கும் பெருசாலாம் ஒன்றும் தொடர்பு கிடையாது. அந்த தெலுங்கெல்லாம் இவங்களுக்கு முழுசா தெரியவும் தெரியாது, இவங்களுக்கு தெலுங்கு எழுத படிக்கவெல்லாம் தெரியவும் தெரியாது. இப்படிப்பட்டவங்களை நீ தமிழர்கள் கிடையாதுங்கிற. ஆனா சமஸ்கிருதத்தை தாய்மொழியா வச்சிருக்கிற, எங்க போனாலும் தான் இந்தியாவில் எந்த மாநிலத்தில் இருந்தாலும் நாங்கெல்லாம் பிராமணாக்கள் தெரியுமோ அப்படின்னு பிராமண அடையாளத்தை புடிச்சுக்கிட்டு தொங்குற பார்ப்பனர்களை நீ தமிழம்பியா? என்ன இது அயோக்கியத்தனா, யாரை ஏமாத்துற வேலை இது அப்படின்னு நொன்னனை கிழிச்சு எடுக்கிறதுக்கு இது ஈஸியான ஒரு வாய்ப்பா இருக்கும். அதனாலதான் அண்ணா இப்ப தப்பி தவறி கூட அதை பேசுறது இல்ல. அதுலயும் பார்ப்பனர்கள் எந்த இடத்துல தமிழ் அடையாளத்துக்குள்ள வர்றாங்க, அவங்க எங்கேயுமே வர்றதில்ல. தமிழ் மொழியவே நாம பேசுற மாதிரி அவங்க பேசுறாங்களா? நம்ம ஊர்ல மேல் சாதி கீழ் சாதி அத்தனை பேரும் அந்தந்த வட்டார வழக்கில் தான் பேசுவாங்க. பாப்பான் அப்படி பேசுறானா? அவன் தனியா வேற மாதிரி தானே பேசிக்கிட்டு திரியிறான். அந்த வட்டார வழக்குக்கும் பாப்பான் பேசுற தமிழுக்கும் எந்த சம்பந்தமாவது எங்கேயாவது இருக்குதா? இல்லையே. உறவு முறைகளையே நாம சொல்ற மாதிரி அவாக்கள் சொல்றது இல்லையே. நம்ம வீட்டு பெண்கள்லாம் புருஷனா மாமாம்பா, அந்த பக்கம் பக்கத்து வீட்டுக்காரனா அண்ணாம்பா, அதுவே மாமிகள்லாம் புருஷனா அண்ணாம்பா, பக்கத்து வீட்டுக்காரனா மாமாம்பா. இதெல்லாம் என்ன கணக்குன்னு யாருக்குமே தெரியாத. ஸோ எந்த இடத்துல பார்ப்பனர்கள்லாம் தமிழர்களா மாறிட்டாங்க, எல்முருகன் வகையறாக்கள்லாம் தமிழர்களா மாறாம இன்னும் தெலுங்கர்களாவே இருக்கிறாங்க. அண்ணன் கொஞ்சம் கிளியர் பண்ணா நல்லா இருக்கும்னு நொன்னனை கிழிச்சு தொங்க விடுறதுக்கு இதெல்லாம் ஒரு நல்ல வாய்ப்பா இருக்கும். இது நம்ம எல்லாத்த விட சீமானுக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் நொன்ன அந்த பழைய பீத்த கதையை இப்ப பேசுறதில்ல, இயற்கை செயற்கைன்னு உருட்ட ஆரம்பிச்சிருக்கிறாப்புல. பாரு எவ்வளவு பசுமையா இருந்த ஊரை இவங்கெல்லாம் இப்ப அப்படி புகை மண்டலமா மாத்தி வச்சிருக்கிறாங்கன்னு ஒரு மாதிரி போட்டா காட்டி விலக்கி வயிற்ற கழுவ முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. இந்த விஷயங்கள் எதுவுமே தெரியாம இந்த ஸ்ரீதரை தேரை இழுத்து தெருவில் விட்டுருக்கிறாரு. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.